ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். அடுத்த நாளே வந்து நான் வந்து வேலைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமா கிட்ட சொன்னேன். ஆனால் அவர் சொன்னார், ஏன்ப்பா நீ அந்த வேலைக்கெல்லாம் வந்துக்கிட்டு உங்கள் இது என்ன ஆகும், உங்கள் மரியாதை என்ன ஆகும், இப்போ இத்தனை நாளாக மூணு மாதமாக நீ இப்போ காலேஜ் முடித்து எத்தனை மாதம் ஆக போகுது? நான் அஞ்சு மாதத்துக்கு மேலே ஆக போகுது. ஆனால் நான் வந்து மூணு மாதமா அந்த கடைக்கு வேலைக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். பில்லிங் போடுறதுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் கிடைக்கிற வரைக்கும் நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் மூணு மாதமா கூப்பிட்டுட்டு தான் இருக்கேன். நீயும் வந்துக்கிட்டு தான் இது வரேன் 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 அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கேன். நானும் அம்மாக்கிட்ட வந்து சொல்லி பார்த்துட்டேன், உங்கள் அக்கா கிட்ட வந்து சொல்லி பார்த்துட்டேன். ஒரு வாய்ப்புங்கிறது கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்னை பேசினார். நான் சொன்னேன், இல்லை மாமா வரக்கூடாதுன்னெலாம் எனக்கு கிடையாது மாமா, வரணுன்னு தான் எனக்கும் ஆசை, வரக்கூடாதுன்னெலாம் நான் வந்து அப்படியெல்லாம் நினைக்கல, நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க, வரக்கூடாதுன்னெலாம் நான் வந்து நினைக்கிற ஆள்லாம் கிடையாது மாமா அப்படின்னோடனே, இல்லை நீங்கள் வரக்கூடாதுன்னெலாம் ஒன்று நினைக்கிறேன்லாம் நான் வந்து சொல்லலைப்பா, அப்படி நான் சொல்ல வரல, இருந்தாலும் வந்து ஒரு சில விசேஷத்துக்கு நம்ம போகிறோம் வர்றோம் அப்படிங்கிறப்ப உங்கள் அம்மாவை தான் எல்லோரும் வந்து பையன் வந்து வீட்டில் இருக்கிறாங்கிறப்போ என்ன கேட்பாங்க, வேலைக்கு போகிறானா பண்ணுறானா செய்கிறானா அப்படி தான் வந்து எல்லாருமே கேட்பாங்க பண்ணுவாங்க செய்வாங்க. அப்படி இருக்கிறப்போ நீ வந்து கொஞ்சம் யோசித்து இது பண்ணணும், எதாக இருந்தாலும் வந்து பார்க்கணும் பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணணும் செய்யணுங்கிற மாதிரி இருந்ததுனால நான் வந்து எதையும் வந்து சொல்ல விரும்பலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு, இந்த ஒரு இதையும் வந்து நம்மளால் வந்து ஓவர் கம் பண்ணுறோம் செய்கிறோம் அப்படிங்கிறது மாதிரி எனக்கு அப்போ தான் தோணிகிட்டு இருந்துச்சு. சில விஷயங்கள் வந்து எனக்கு தோணிக்கிட்டு இருந்துச்சு. சில இதை வந்து நம்ம என்ன தான் வந்து ஒரு சில சூழ்நிலைகளை வந்து இது பண்ணாலும் பார்த்துக்கலாம், நம்ம அடுத்தடுத்தது என்ன நடக்குதோ அதை வந்து நம்ம பார்த்து வாழ்க்கையில் என்ன இது பண்ணுவோமோ அதை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிகிட்டு இருந்துச்சு. அதனால் ஏன் நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம வாழ்க்கையில் கொண்டுட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் இருந்துகிட்ருக்கேன் அப்படின்னோடனே, உங்களுக்கெல்லாம் நான் வந்து எனக்கு வந்து இந்த வேலையெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணி கேட்கணும், போய் நான் இத்தனை தடவை அவங்க கேட்குறதுக்கு, ஏன்னா அவங்க வேலைக்கு ஆள் போட போகிறேன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்போ வேலைக்கு ஆள் போட சொன்னால் நான் வந்து போ போட சொல்லிவிட்டு நான் பாட்டுக்கு வேலையை பார்க்கலாம்ல, எதுக்கு வந்து நான் இது பண்ணிக்கிட்டு இருக்கணுங்கிறது உனக்கு தெரியலையா அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு தெரியுது, நான் வந்து எதுவும் ஒன்றும் சொல்லலை, நீங்கள் ஒன்றும் எனக்காக வந்து நீங்கள் ஒன்றும் பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி கோவமாக பேசிகிட்டே நான் போயிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் மனசுக்குள்ளே வந்து கவலையாக இருந்தது. என்ன அப்படின்னா, இது மாதிரி வந்து நம்ம ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கான ஒரு இது இருக்கணும். நம்ம ஒரு விஷயத்த வந்து எதையுமே வந்து சொல்கிறாங்க பண்ணுறாங்கன்னா அதுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்க அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம எதுவும் இது பண்ண முடியாது. நமக்கு என்ன தோணுதோ அதை வந்து இது பண்ணுறது தான் நம்மளுக்கு சரியான ஒரு இதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஒரு முடிவு பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்காக வந்து நான் வந்து எங்கள் மாமா வந்து ஹெல்ப் பண்ணது நான் வேண்டான்னு சொல்லலை. இருந்தாலும் அவர் பேசின விதங்கிறது எனக்கு தெ பிடிக்கல. அவர் டக்குன்னு இந்த மாதிரி பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல. அவர் இந்த மாதிரி பேசுவார், இது மாதிரிலாம் சொல்லி காமிப்பாருன்னு நான் எதிர்பார்க்கல. இருந்தாலும் அவர் மேலேயும் ஒரு சில நேரத்தில் வந்து அவர் மேலே தப்பு இருந்தாலுமே வந்து அவர் வந்து சொன்ன விஷயங்கிறது வந்து கரெக்டான ஒரு வேலை தான் இருந்துச்சு. ஏன்னா அவர் வந்து என் நல்லதுக்காக மட்டும்தான் அவர் வந்து சொன்னாரே தவிர நான் வந்து வேலை பார்க்கக்கூடாதோ எதுவும் இது பண்ணக்கூடாது அப்படின்லாம் வந்து அவர் நினைக்கவே இல்லை. ஆனால் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு அவங்க சொல்கிற விதத்தில் தான் எனக்கு பிடிக்காம போயிடுச்சு அப்படிங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்காம இருந்தது அப்படின்னு சொல்லுவேன். அதனால வந்து நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், இது மாதிரி வந்து நீங்கள் எனக்கு வேலை பார்த்து கொடுக்குறதெல்லாம் வேணாம் மாமா, நான் என் திறமைக்கு நான் வே வேலை பார்த்துக்கிறேன், எனக்கு எப்படி பார்க்கணும் பண்ணணுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும், நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி அவரை நான் வந்து இதாக பேசிட்டேன். இருந்தாலும் அவர் பேசினது இதாக இருந்தாலும் அவருக்கு கொஞ்சம் மனசளவில் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி நம்ம வாங்கி கொடுத்துட்டு நாளைக்கு வந்து நான் தான் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு நம்மள சொல்லக்கூடாது. நாளைக்கு நம்ம அம்மாவுக்கும் அது வந்து இதாக இருக்கும், கெட்ட பேர் தேவையில்லாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாவே வேலை தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையாகவே வேலை தேடினேன். ஒரு மூணு மாதத்துலையே ஒரு நல்ல பெரிய கம்பெனிலேயே நிறைய வேலை கிடச்சிச்சி இடையில. இருந்தாலும் போனால் ஒரு நல்ல கம்பெனியில் நல்ல ஒரு பொசிஷனுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதே மாதிரி ட்ரைனிங் இதாக வந்து என்னை வந்து இது பண்ணாங்க ஒரு கம்பெனியில் சேல்ஸில். அது எனக்கு பிடிச்சிருந்துச்சி. சேல்ரியும் ஒரு முப்பதாயிரம் கிட்ட தர்ற மாதிரி இருந்தாங்க. அதனால் நான் போயிட்டு ஜாயின் பண்ணிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் எங்கள் மாமாவுக்கு ரொம்ப சந்தோஷந்தான். ஏன்னா அன்றைக்கி வந்து இந்த வேலையை வேலை இருந்திருந்தால் ஒரு.